Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி அட்டகாசமாக வந்திருக்கு அதலக்காய் கிழங்கு. இங்கே பாருங்கள், அழகாக முளப்பு விட்ட கிழங்குகளோடு வந்திருக்குது. சூப்பரான ஒரு வெரைட்டி. அப்படியே அவ்வளோ காய் பிடிக்குதுங்க. தரையில் நான் வச்சுருந்தேன். வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு ஆர்டர் பண்ணிடுறாங்க. அதனால் அப்படியே செடியோடவே அப்படியே அந்த கிழங்கோட எடுத்து கொடுக்குறது மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இந்த தடவை ஒரு பத்து பதினஞ்சு கிழங்க வச்சு விட்டுட்டு தரையில் வச்சுருக்கேன். அது நல்லா காய் பிடிக்கும்போது உங்களுக்கு நான் அதை வீடியோவாக எடுத்து கொடுக்குறேன், எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோ சூப்பராக நம்ம இதை நட்டு வச்சோன்னையுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளில் காய் கொடுக்குதுங்க. ஒரு அதிசயமான கிழங்கு தான் இந்த அதலக்காய் கிழங்கு. இப்போ வந்திருக்கு. சிலதில் இந்த மாதிரி முளைப்பு விட்டுருக்கு, சிலது ஒன்று ரெண்டு முளைப்பு இல்லாமல் இருக்குது. அதுவும் நம்ம கொக்கோபிட்டில் போட்டு கட்டி அனுப்பும்போது அங்கே போகிறதுக்குள்ளேயே, கஸ்டமருக்கு போகிறக்குள்ளேயே அழகாக முளைப்பு விட்டு செடியாகவே எழுந்திரிச்சிருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய பேர் வந்து இந்த இருபது நாளில் வந்து எனக்கு இப்படி கிழங்கு காய் வைக்கணும்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக சொன்னாங்க. அப்புறம் நிறைய பேருக்கு ஸ்டாக் இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம். அதனால் இப்போ வந்திருக்கு. இப்போயும் ஒரு ஐம்பது கிழங்கு தான் எனக்கு கிடச்சிருக்கு. இது வந்து என்னென்னா நிறையா கிடைக்காது. நிறையா கிடைச்சதுன்னா குவாலிட்டியாக இல்லாமல் போயிடுது. அதனால் நம்ம அளவாக தான் இது வாங்குகிறோம். நீங்கள் தேவைப்படுறவங்க இது வாங்கிக்கலாம். சுகர், ப்ரெஷர் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது. மிதிப்பாகல் மாதிரி இந்த காய்கள் இருக்கும். இது ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன், இருந்தாலும் இப்போ நட்டு வச்சுருக்கேன். ஒரு இருபது நாளில் அது காய் பிடிச்சோன்னே மறுபடியும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போதைக்கு கிழங்குகள் வந்திருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்பவும் அருமையான ஒரு கிழங்கு. பாட்டில் வச்சே வளர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக தேங்கி நிற்கக்கூடாது, அது மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா போதும். தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த கிழங்குகள் அழுகி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் தண்ணி கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக வந்து காய் வைக்கும். உடனுக்குடனே ரிசல்ட் அப்படிம்பாங்கள்ல, அந்த மாதிரி தான் இது. ஒரு இருபது நாளில் காய் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அழகாக பூ வந்து ரொம்பவே ஆச்சரியமான ஒரு கிழங்கு இந்த கிழங்கு. இது தேவைப்படுறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். சில ஏரியாக்கள், இப்போ சென்னை மாதிரியான சில ஏரியாக்களுக்கு நம்ம கொரியர் அனுப்புறதை நிறுத்த வேண்டிய மாதிரி ஒரு சூழ்நிலை. என்னென்னா இப்போ ஃபெஸ்டிவல் சீசன் ஆரம்பிக்கிறதுனால கொரியர் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் ஆர்டர் பண்ணுறவங்கள தான் அட்ரஸ் செக் பண்ணிவிட்டு தான் நான் ஆர்டர் எடுக்கிறேன். சப்போஸ் நம்ம அனுப்புறதுக்கு முடியாத ரொம்ப ரஷ்ஷான ஏரியானா நம்ம தீபாவளி முடிஞ்சு உங்களுக்கு அனுப்புவோம். இது ஓகே அப்படிங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு என்ன ஆஃபர்ஸ் நம்மகிட்ட போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரோ பேக் ஆஃபரும் ஃபர்டிலைசர் ஆஃபரும் இப்போ போயிட்டுருக்கு. தேவைப்படுறவங்க அதுவும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.